தலைப்பு செய்திகள்.
செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள், பல்வேறு தரப்பினரும் அதிர்ச்சியில். வடகிழக்கில் முப்படையினரின் காணி அபகரிப்பு மக்களின் நம்பிக்கையை சிதைக்கும் செல்வம் அடைக்கலநாதன். நாட்டில் பற்றாக்குறை இருக்கும் வரை நாட்டை அபிவிருத்தி செய்வது கடினமான விடயமாகும். ராதாகிருஷ்ணன். கெஹலிய உள்ளிட்ட 12 பேருக்கு நீதிமன்றம் அழைப்பு. சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பில் முறையிட தொலைபேசி இலக்கம். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும். New York mayor Mamdani.
இனி விரிவான செய்திகள்.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு அடையாளம் காணப்படும் மற்றும் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றமை மக்கள் மத்தியில் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இரண்டாவது கட்டத்தின் 13வது நாள் அகழ்வு பணிகள் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் 56 எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் 50 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியிலும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகளானது சிக்கலான நிலையில் காணப்படுகின்றன. மேலும் முறைப்பாட்டாளரான குறித்த மயானத்தின் நிர்வாகத்தில் உள்ள கிருபாகரன், சட்டத்தரணி சுகாஷ், சட்டத்தரணி ரணிதா ஆகியோர் புதைக்குழியை பார்வையிட்டனர். குறித்த புதைக்குழி விவகாரமானது சர்வதேச ரீதியில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதற்கு நீதி வேண்டி பல்வேறு நாடுகளிலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகள் விடுவிக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டாலும் முப்படையினர் பல்வேறு வழிகளில் காணி அபகரிப்பு செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். அரசாங்கம் ஒரு கொள்கையில் இருக்கையில் வடக்கு மற்றும் கிழக்கில் முப்படையினரும் போலீசாரும் பிரிதொரு கொள்கையில் செயற்படுகின்றனர். மாறுபட்ட கொள்கையினால் அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை சிதைவடையும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: எமது மக்களின் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக நில அபகரிப்புக்கு எதிரான போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முப்படைகளிலும் பல்வேறு வழிகளில் நில அபகரிப்பில் ஈடுபடுகின்றன.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பொது காணிகளில் உள்ள மரக்கிளைகளை தமிழர் ஒருவர் வெட்டினால் அவர் கைது செய்யப்பட்டு அவர் சிறைக்கு செல்ல நேரிடும். ஆனால் வடக்கில் மகாவலி வலயத்துக்குட்பட்ட 600 ஏக்கர் காணியை பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஒருவர் சட்டவிரோதமான முறையில் வெற்றிடமாக்கியுள்ளார். வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் உள்ள தனியார் காணியொன்றை போலீசார் துப்புரவு செய்துள்ளனர். காணி அபகரிப்பு நிறுத்தப்படும், காணி விடுவிக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். ஆனால் போலீசார் முப்படையினர் காணி அபகரிப்பு நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபடுகின்றார்கள். இதன்போது எழுந்து கருத்துரைத்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஓமந்தை போலீஸ் நிலையம் தொடர்பில் இன்று காலையில் அறிந்தேன். இவ்விடயம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்தேன். இந்த காணி துப்புரவு செய்தல் இடைநிறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். நாட்டில் பற்றாக்குறை இருக்கும் வரை நாட்டை அபிவிருத்தி செய்வது கடினமான விடயமாகும். அதனால் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் தோட்ட தொழிலாளருக்கு 1700 ரூபாய் வழங்குவதாக தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இதுவரை 1300 ரூபாவுக்கு மேல் சம்பளம் வழங்கப்படவில்லை என எதிர்க்கட்சி உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 12 பிரதிவாதிகளை எதிர்வரும் 11ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மூவரடங்கிய கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபினை இறக்குமதி செய்தமை தொடர்பான குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை கையளிப்பதற்காகவே அவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக 13 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சிறுவர்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகள் தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்கு போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் 109 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சிறுவர்களை யாசகம் மற்றும் கடினமான தொழில்களில் ஈடுபடுத்துதல், துன்புறுத்துதல், துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் போலீசாருக்கு உடனடியாக தகவல் வழங்குமாறு போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சிறுவர்களை பாதுகாப்பது சமூகத்தின் பாரிய பொறுப்பாகும். எனவே சிறுவர்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. அமெரிக்கா வந்துள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றத்தில் பிடிவாரண்ட் உள்ளது. ஆகவே அவரை கைது செய்ய வேண்டும் என்று நியூயார்க் மேயர் மம்தானி தெரிவித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மம்தானியின் இக்கருத்திற்கு கண்டனம் தெரிவித்த ட்ரம்ப், மம்தானி ஒரு சோசலிஸ்ட் அல்ல, அவர் ஒரு கம்யூனிஸ்ட். அவர் யூத மக்களை பற்றி சில மோசமான விடயங்களை சொல்லியுள்ளார். மம்தானிக்கு வெள்ளை மாளிகை வழியாகத்தான் பணம் வருகின்றது. அவருக்கு வெள்ளை மாளிகை வழியாக பணம் தேவை. அவர் இப்படி நடந்து கொள்வது அவருக்கு நல்லதல்ல. இல்லையெனில் அவருக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். 33 வயதான இந்திய அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர் ஜௌரான் மம்தானி முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமோவை தோற்கடித்து நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பிரபல இந்திய திரைப்பட இயக்குனர் மீரா நாயர் மற்றும் இந்திய உகண்டா கல்வியாளர் மம்மூத் மம்தானியின் மகன்தான் செவ்ரான் மம்தானி ஆவார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் தற்போது நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மம்தானி மேயராக தேர்வானதிலிருந்து அவரை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட 14 நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அதிக வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜப்பான், தென்கொரியா, மியன்மார், லாவோஸ், தென் Africa, Kazakhstan, Malaysia, Tunisia, Indonesia, Bosnia, வங்கதேசம், செர்பியா, கம்போடியா மற்றும் தாய்லாந்து ஆகிய 14 கூடுதல் நாடுகளுக்கு ட்ரம்ப் அதிக வரிகளை விதித்துள்ளார். குறிப்பாக ஜப்பான், தென்கொரிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அந்நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதிய வரி விதிப்பு குறித்து 14 நாடுகளுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்களின் நகல்களை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். அதில், நாங்கள் உயர்த்திய வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அவர்கள் தங்கள் சொந்த இறக்குமதி வரிகளை உயர்த்தினால் அமெரிக்க அரசு இன்னும் வரிகளை உயர்த்தும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கும் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப் போவதாக ஏற்கனவே ட்ரம்ப் அறிவித்திருந்தார். மேலும் எதிர்வரும் 9ஆம் திகதி வரை வரி விதிப்பை நிறுத்தி வைப்பதாக அவர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்பின் போது ட்ரம்பிற்கு ஒரு பரிந்துரை கடிதத்தை வழங்கி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திங்கட்கிழமை அன்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைப்பதாக தெரிவித்துள்ளார். சந்திப்பின் தொடக்கத்தில் ஊடகவியலாளர்களிடம் பேசிய நெதன்யாகு, பலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் நாடுகளை கண்டறிய இஸ்ரேல் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. 1948 பாகிஸ்தான் தனது முதலாவது அஞ்சல் தலையை வெளியிட்டது.
1956 யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கந்தசுவாமி கோவில், வண்ணார் பண்ணை சிவன் கோவில், பெருமாள் கோவில் ஆகியன தாழ்த்தப்பட்டோரின் வழிபாட்டிற்காக திறந்துவிடப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் நவாலி பேதுருவானவர் தேவாலயம் மீது இலங்கை விமானப்படையினரால் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 141 பேர் கொல்லப்பட்டனர். 2006 உலகக்கிண்ண கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இத்தாலி பிரான்சை வென்று நான்காவது தடவையாக உலகக்கிண்ணத்தை தனதாக்கிக் கொண்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.